எபிசோட் இருபத்தி ஒன்று. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். காற்று பலமாக வீசியது. ஜன்னல்கள் எல்லாம் காற்றின் வேகத்தை தாங்க முடியாது அடிக்க துவங்கியது. மழை ஜோரென்று பெய்தது. மழையின் சாரல் வீட்டின் உள் பூ போல தெளித்தது. புத்தகத்தில் புக் மார்க்கை வைத்துவிட்டு புக்கை மூடினாள் பாரு. மெதுவாக எழுந்தாள். எல்லா ஜன்னல்களையும் சாத்தினாள். பசித்தது அவளுக்கு சற்றே லேசாக. அப்படியே போய் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாள். ஏகப்பட்ட பழங்கள், ஸ்வீட், காரம் என்று எல்லாம் இருந்தது. இது எல்லாம் ஏது, எப்படி என் ஃப்ரிட்ஜுக்கு வந்தது என்று எண்ணி பார்த்தாள். ஓ, பிரணவ் வீட்டுல வந்தாங்கல்ல, அவங்க கொண்டு வந்தது. அம்மா எதுவுமே கொண்டு போகாம எல்லாத்தையும் இங்க எனக்கே வச்சுட்டு போயிருக்காங்க. இதுவும் நல்லதுதான். இப்போ பசிக்கு இதுதான் உதவுது. அதை பார்த்தவுடன் மேலும் அவளுக்கு பசிக்க ஆரம்பித்தது. ஒரு கையில் ஸ்வீட்டும் மறு கையில் ஆப்பிளையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். சாப்பிட்டபடியே பெட்ரூம் வந்தாள். கட்டிலில் உட்கார்ந்தாள். எல்லாவற்றையும் பொறுமையாக சாப்பிட்டு தண்ணீர் எடுத்து குடித்துவிட்டு கட்டிலில் உட்கார்ந்தாள். பிரணவிடம் இருந்த மெசேஜ் வந்து இருந்தது. எடுத்து பார்த்தாள். Hi, can you please send me the detail of your dear one என்று வந்திருந்தது. உடனே அவளும் டைப் செய்து sorry for the delay reply என்று அனுப்பிவிட்டு name of the college Bharathidasan University Trichy, year twenty twenty two, M B A final year student என்று டைப் செய்து அவனுக்கு அனுப்பிவிட்டு வெயிட் செய்திருந்தாள். உடனே ப்ளூ டிக்கும் வந்தது. உடனே thanks என்று அவனுக்கு அனுப்பிவிட்டு ஒரு ஸ்மைலையும் அனுப்பிவிட்டு வெளியே வந்தாள் பாரு. மீண்டும் கதை என்ன ஆனதோ என்று எண்ணி மீண்டும் ஆர்வத்துடன் புத்தகத்தை எடுத்து ஓபன் செய்து படிக்கலானால் வர்ணிகா இலக்கியா வீட்டின் காலிங் பெல்லை அழுத்தினாள். இரண்டு நிமிஷம் கூட நின்றிருக்க மாட்டாள். அதற்குள் இலக்கியா வந்து கதவை திறந்தாள். வா வர்ணிகா, வா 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 என்று அழைத்தாள். அப்படியே அவளை இருக்க கட்டி கொண்டாள். இந்த இயரும் நீ வரமாட்டேன்னு நினைச்சேன், பட் நீ வந்துட்ட. மா மா இங்க வந்து பாரு, வர்ணிகா வந்திருக்கா. அவர் பார்ப்பதற்கு சற்றே இலக்கியாவை போலவே இருந்தார். வாமா வா, இலக்கியா அடிக்கடி உன்னை பத்தி சொல்லுவா. உன்னை நான் பல முறை பார்க்கணும்னு இலக்கியா கிட்ட கேட்டு இருக்கேன். என்ன ஒரு அழகா இருக்க, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. என்ன சாப்பிடுற? எதுவும் வேண்டாம் ஆண்டி. என்னம்மா ஏதாவது ஜூஸாவது எடுத்துக்கையே. இல்ல ஆண்டி, தண்ணி மட்டும் கொடுங்க. கேக் வெட்டியாச்சா? இனிமே தாண்டி. என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரலையா? எல்லாம் மாடியில அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
ஆஹ் இன்னும் ஒருத்தர் வரணும், அவன் இப்பதான் கால் பண்ணா டூ மினிட்ஸ்ல வந்துடுவேன்னு, அவனும் வந்துடட்டும், ஆஹ் கேக் வெட்டலாம் சரியா என்றாள் இலக்கியா. அதற்குள் இலக்கியாவின் அம்மா ஒரு கிளாஸில் தண்ணீரும் மற்றொரு கிளாஸில் ஜூஸும் கொண்டு வந்து கொடுக்க அதை பார்த்தாள். தண்ணி போதும் ஆண்டி, இல்ல ஆஹ் ஐஸ் எதுவும் போடல, நம்பி எடுத்து குடிக்கலாம், ஃப்ரெஷ் ஜூஸ் தான் சரியா என்றாள். ஓ ஓகே ஆண்டி thanks என்று லேசாக புன்னகைத்தபடியே பதில் அளித்தாள். இலக்கியா உனக்கு என்றாள். நோடி ஏகப்பட்டது சாப்பிட்டாச்சு என்று சொல்லி முடிப்பதற்குள் மீண்டும் காலிங் பெல் சத்தம் கேட்க இலக்கியா போய் கதவை திறந்தாள். டேய் மச்சான் வாடா, செம ஸ்மார்ட் ஆயிட்டடா, டேய் என்ன பண்ற, யாராச்சும் சைட் அடிக்கிறியா என்ன? டேய் ஏய் போடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் நம்ப முடியாதுடா, எல்லாம் அப்படிதான் சொல்வீங்க, இல்லை இல்லைன்னு அப்புறம் பார்த்தா திடீர்னு ஆஹ் எடுத்துட்டு வந்து நியூஸை சொல்வீங்க, கல்யாணம் லவ் பண்றேன் அப்படின்னு, அதானே? ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்ன கேக் ஏதாவது வெட்டிட்டியா என்ன? சி மச்சான் நீ வராம வெட்ட முடியுமாடா, வா உள்ள, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று சொல்லிக்கொண்டே அவனை அப்படியே ஹக் செய்தபடியே ஹை பர்த்டே பேபி எப்படி இருக்க என்று அவளை கட்டிப்பிடிக்க அவளும் அவனை கட்டிப்பிடிக்க பேசிக்கொண்டே உள்ளே வர வர்ணிகா அவனை நிமிர்ந்து பார்க்க தருணும் அவளை பார்க்க டக்கென்று தன் முகத்தை தருண் திருப்ப, ஓ my God, இந்த சண்டை கோழி இங்க எப்படி வந்துச்சு, ஐயோ செம்மையா மாட்டணும், என்ன ஆக போதோ தெரியலையே என்று முணுமுணுத்தவன் திரும்பவும் முகத்தை திருப்பி வலிய ஆரம்பித்தான் லேசாக. அவனை பார்த்ததும் வர்ணிகாவுக்கு புறக்கே ஏறியது. அதற்குள் அம்மா பதற, என்னமா ஆச்சி? ஒண்ணு இல்ல ஆண்டி என்று சொல்லியபடியே வர்ணிகா மனதுக்குள் செமையா வந்து மாட்டிக்கிட்டோம், இவனா, இவன் இவளோட ஃப்ரெண்டா, ஐயோடா. அதற்குள் இலக்கியா இருவருக்கும் அறிமுகப்படுத்த, ஆஹ் வர்ணிகா இது என்னோட ஃப்ரெண்டு, அது ஆக்சுவலி என்னோட கசினோட ஃப்ரெண்டு, இப்போ இவன் என்னோட ஃப்ரெண்டு. ஏய் உனக்கு பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்காடி என்று அவன் சொல்ல, ஏய் வா மேல வா வச்சுக்கிற எப்போ, ஏய் வேண்டாண்டா, ஆ சரி கேக் வெட்ட போலாமா என்று சொல்ல வர்ணிகாவும் ம் என்று தலையாட்ட அவளுடைய அம்மாவும் மாமா மேல போலாம், எல்லாரும் டைம் ஆச்சுல கேக் வெட்டலாம் என்று சொல்ல எல்லோரும் சேர்ந்து மேலே படியேறி போக வர்ணிகா தயங்கி தயங்கி படியேற அவர்கள் படியேற இவன் கடைசியாக நல்லா வந்து மாட்டிக்கிட்டோண்டா மச்சான், என்ன ஆக போதோ தெரில, இவ இவளோட ஃப்ரெண்டா ஒரு சமயம் பார்த்தா மச்சான் ஐயோ சம, எப்படியாவது இவளோட நம்பரை வாங்கணும், இவளோட ஃப்ரெண்டா மாறணும். ஆ எனக்கு எனக்கா ம் நல்லா இருக்கே. கடையில் பார்த்தேன். அப்புறம் சண்டை கோழியோட லேசாக சண்டை போட்டேன். ஆனால் அந்த சண்டை கோழியை இப்போது திருப்பியும் இங்கேயே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ம் நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம் என்று எண்ணியபடியே அவன் படியேறி செல்ல, இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.